ஸோ வீடியோ எனக்காக ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நிறைய பேர் HOME WORKOUT பண்ணலான்ற ஐடியாவில் இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் HOME WORKOUT பண்ணுறவங்க ஸோ ரொம்பவே கம்மியான GYM EQUIPMENTS வச்சு HOME WORKOUT தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ நல்ல HOME WORKOUT பண்ணுறதுக்கு முக்கியமாக நமக்கு தேவைப்பட்ட ஒரு விஷயம் பார்த்தோன்னா GYM EQUIPMENTS. So அந்த GYM EQUIPMENTS நல்ல குவாலிட்டியாக சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னா நல்ல குவாலிட்டியாக ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு GYM EQUIPMENTS தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த GYM EQUIPMENTS-ஐ நீங்கள் வாங்கி போட்டுக்கிட்டால் போதும். ஸோ ஜிம்முக்கு போகணும், ஸோ ஜிம்மில் போயிட்டு ஒரு மாதத்துக்கு ஆயிரரூபா செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ நம்ம பார்த்தோன்னா இது வந்து நமக்கு பத்து வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த GYM EQUIPMENTS-ஐ வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் வந்து நான் போடுறேன். ஸோ அட்லீஸ்ட் பார்த்தோன்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளேயாவது நீங்கள் வந்து மினிமம் அது வாங்கிக்கணும். அப்போனா தான் வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி ப்ரோ வாங்குறது அப்படின்னா ஃப்ளிப்கார்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தோன்னா வந்து சீக்கிரமாக டெலிவரி ஆயிரும். ஸோ அந்த ஒரு GYM EQUIPMENTS-இல் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு எது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடியோட டைட்டிலை கிளிக் பண்ணினாலே அந்த டைட்டிலை கிளிக் பண்ணும்போதே நிறைய வியூ ப்ராடக்ட் வரும். ஸோ அதில் பார்த்தோன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது ப்ராடக்ட் வந்து ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்த்து சூஸ் பண்ணி வைக்கிறேன். நான் யூஸ் பண்ணுறது அதெல்லாம். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதெல்லாம் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் நிறையா இருக்கும். ஸோ கம்மியான ப்ரைஸ்லேயும் இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ அந்த GYM EQUIPMENTS-லாம் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு எது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வரும். அந்த வியூ ப்ராடக்ட்லாம் மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நிறையா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஃபேக்கான ஜிம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து குவாலிட்டி இல்லாமலாம் வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிடக்கூடாது, நல்லா பெஸ்ட்டான குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இதில் பார்த்தோன்னா நிறையா வந்து நமக்கு பிளேட்ஸு, ராட்ஸு, தம்பிள்ஸ், பார்பெல்ஸ், முக்கியமாக பார்த்தோன்னா ஹேண்ட் கிரிப்பர், ஸோ இதெல்லாம் வந்து வரும். ஸோ இதெல்லாம் வந்து வாங்கி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிறைய மணியை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங் பார்த்தோன்னா இதை வாங்குறது ரொம்பவே ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இதை வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜிம் போயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி வந்து பே பண்ணணுன்ற அவசியம் வந்து கிடையாது. நீங்கள் வீட்டிலேயே வந்து உங்களுக்கு நிறைய டைம் இருக்கிற நேரத்தில் ஜாலியாக வந்து GYM EQUIPMENTS வச்சு நீங்கள் HOME WORKOUT-ஏ பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் அந்த ஒரு வீடியோ. இந்த GYM EQUIPMENTS-லாம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லா சீப்பாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஓடுது பார்த்தீங்களா, ஸோ இந்த வீடியோக்குள்ளார பார்த்தோன்னா வந்து லெஃப்ட் சைடு பாட்டமில் குட்டியுண்டா ஒரு ஐக்கான் இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணினாலும் வியூ ப்ராடக்ட்குள்ளே போகும். ஸோ அந்த வியூ ப்ராடக்ட்லாம் வந்து மறக்காமல் செக் பண்ணி ஸோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற ஒரு ஜிம் ப்ராடக்ட்ஸ். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும். முக்கியமாக இதில் வர ஹேண்ட் கிரிப்பர் தான் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஹேண்ட் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஹேண்ட் கிரிப்பர்லாம் வந்து ரொம்பவே வந்து குவாலிட்டியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து சீக்கிரமாக உடையாது. ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து ஜிம் போகிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வீட்டிலே வந்து அவங்களுக்கு டைம் இல்லை, அதுதான் முக்கியமான ஒரு ரீசன் சொல்ல போனோம் அப்படின்னா.
ஸோ நீங்கள் பார்த்தோன்னா டைம் இல்லாத நேரத்தில் பார்த்தோன்னா இந்த மாதிரி GYM EQUIPMENTS நீங்கள் வீட்டிலே வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தோன்னா வந்து HOME WORKOUT பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, எனக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டுது. ஸோ இன்னும் பார்த்தோன்னா நிறையா வியூ ப்ராடக்ட்லாம் வந்து அதில் கிளிக் பண்ணி அந்த GYM EQUIPMENTSலாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு நிறையா டிஸ்கவுண்ட்லாம் வேணும் அப்படின்னா அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ளிப்கார்ட்குள்ளே போயிட்டு பைனோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறையா GYM EQUIPMENTS வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து ரொம்பவே வந்து ஆன்லைன் ப்ரைஸை கம்பேர் பண்ணுறத விட ஃப்ளிப்கார்ட்டில் ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ மறக்காமல் இதை வந்து நான் யூஸ் பண்ணுறது ஸோ பெஸ்ட்டான குவாலிட்டியில் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Until then sign off Yogesh, see you in another video. So bye guys. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும். Bye guys.